நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்ற இந்த கட்டளையை நாம் தியானித்து வருகிறோம். ஓய்வு நாள் ஏழாம் நாள் என்று நாம் கவனித்தோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் ஒவ்வொரு நாளில் கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சிருஷ்டிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் நாள் வெளிச்சம் உண்டானது. இரண்டாம் நாள் தண்ணீரை இரண்டாக பிரித்தார். மூன்றாம் நாள் வெட்டாந்தரையும் தாவரங்களையும் படைத்தார். நான்காம் நாள் வான மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள், வான மண்டலத்தில் உள்ள சுடர்களை படைத்தார். ஐந்தாம் நாள் பறக்கிற பறவைகள், நீர் வாழ்வன போன்றவற்றை தண்ணீரிலிருந்து படைத்தார். ஆறாம் நாள் மிருக ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், மனிதர்கள், இப்படி ஆறு நாளில் படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் படைத்தார் என்று சொல்லும் போது கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்த்தால் ஒரு காரியம் புரியும். அதாவது வாரத்தின் முதல் நாள் வெளிச்சம் உண்டானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு மூன்றாம் நாள் புரிந்து கொள்வதற்காக தாவரங்களை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மரங்களும் செடி கொடிகளும் எல்லாம் இருக்கிறது. இவைகளை எல்லாம் திட்டமிட்டு ஒவ்வொன்றாக படைத்தால், ஒரு மரம் வளர்கிறது என்றால் ஒரு நாளில் ஒரு மரம் எப்படி வளருகிறது? இப்பொழுது இருக்கிற அதே மரத்தை தான் அன்று ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். ஒரு நாளில் ஒரு மரம் வளராது, ஒரு செடி வளராது, ஒரு காளான் மட்டும்தான் ஒரு நாளில் வளரும். அப்படி இருக்க ஒரு நாளில் கர்த்தர் படைத்தார் என்ற கருத்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். அதன் பொருள் ஒரு நாளாக இருக்குமா? கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்த்தால் இந்த செடி கொடிகளை வைத்து பார்த்தாலே புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது பறவைகளை படைக்கிறார், மிருகங்களை படைக்கிறார் என்றால் ஒரு நாளில் ஒரு சில மணி நேரத்தில் பெரிய பெரிய மிருகங்கள் வளர்ந்து விடுமா? அல்லது எதுவும் வந்து ஒரு நாளில் அவ்வளவு வேகமாக வளரக்கூடிய ஆஹ் எந்த ஒரு உயிரினமும் இந்த உலகத்தில் இல்லை என்று நமக்கு தெரியும். மிருகங்கள் வளர பத்து வருடம் ஐந்து வருடம் ஆகும். மரங்கள் வளர ஐந்து ஆறு வருடங்கள் பத்து வருடங்கள் வரைக்கும் ஆகிறது. கொஞ்சம் உயரம் வளர்வதற்கு மேலே மேலே வளர்ந்து கொண்டே போகும். சாதாரண செடிகள் கூட மாதக்கணக்காக ஆகிறது. அப்படி இருக்க எப்படி வளர்ந்திருக்கும்? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் ஒரு காரியம் புரியும். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருடம் போலவும் ஆயிரம் வருடம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று.
அப்படியானால் நம்முடைய பார்வை வேறு, கர்த்தருடைய பார்வை வேறு. நாம் எல்லாவற்றையும் நம்மை வைத்தே, நம்மளுடைய ஞானத்தை வைத்து, நம்முடைய பலத்தை வைத்தே தான் நாம் எப்பொழுதும் யோசிப்போம். இது மனித இயல்பு. ஆனால் சற்று இந்த காரியத்தில் இது கர்த்தருடைய சிருஷ்டிப்பு, அதனால் கர்த்தருடைய சிந்தையில் போய் பார்த்தால் புரியும். இந்த ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, ஒரு நாள் ஆயிரம் வருடம் போலவும் ஆயிரம் வருடம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்ற வாக்கின்படி இந்த ஆதியாகம சிருஷ்டிப்பின் வரலாற்றை பார்த்தால் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். ஆயிரம் வருடங்களில் வெளிச்சம் உண்டாகி இருக்கிறது. அடுத்த ஆயிரம் வருடங்களில் நீர் இரண்டாக பிரிந்திருக்கிறது. இயற்கையின் மாற்றங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும் ஒவ்வொன்றுக்கும். அதே போல ஒரு செடி கொடிகள், மரங்கள் இவைகளெல்லாம் ஒரு செடியை படைத்து முதலில் ஒரு செடியை படைத்திருப்பார். அதன் அது வளர்ந்து பெரிதாகி மரமாகி அது கனி தந்து அதன் பின்பு அதன் விதை விழுந்து பின்பு பல மரங்கள் தோன்றும், செடிகள் பல செடிகளை உண்டு பண்ணும், இப் கொடிகள் பலவிதமான, இப்படிதான் பெருகும் அல்லவா? அதே போல ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக இருந்திருக்கிறது. கர்த்தருடைய பார்வையில் அது ஒரு நாள், நம்முடைய பார்வையில் அது ஆயிரம் வருடம். அப்படியானால் வெளிச்சம் ஆயிரம் வருடங்களிலும், தண்ணீர் இரண்டாக பிரிந்தது ஆயிரம் வருடங்களிலும், தாவரங்கள் உருவானது ஆயிரம் வருடங்களிலும், இப்படியாக மனிதர்கள் வந்து ஆறாயிரமாவது ஆண்டில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தர் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லும்போது ஏழாயிரமாவது ஆண்டு, ஆயிரம் வருடங்கள் ஓய்ந்திருந்தார்கள் என்று பொருளாகிறது. அப்படியானால் வரலாற்றில் இன்னொரு ஆதாரமும் இங்கு இருக்கிறது. சற்று வேதத்தை சற்று கவனித்து பார்த்தால் மிகப்பெரிய ரகசியம் ஒன்று புரியும். ஆதியாகம காலத்தில் ஆதாம் ஏவாள் வந்த பின்பு, காயின் ஆபேல் சம்பவம் நடந்த பின்பு அவர்களுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார்கள், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். அதன் பின்பு மீண்டுமாக நோவாவின் ஜலப்பிரளயம் வரைக்கும் ஒரு அமைதியான நிலை, ஒரு ஆயிரம் வருடங்கள் அங்கு கேப் இருக்கிறது. கர்த்தர் ஓய்ந்திருந்த அந்த நாட்கள் அங்கு இருக்கிறது. வரலாற்றை சற்று கவனித்து பார்த்தால் தெரியும். நோவாவின் காலம், நோவாவின் ஜலப்பிரளயம் உண்டானது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம். நோவா ஐயாவிடம் கர்த்தர் பேசியது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடத்தில், ஆதாம் படைக்கப்பட்டதிலிருந்து. அப்படி பார்க்கும்போது ஒரு ஆயிரம் வருடங்கள் அங்க இடையில் கர்த்தர் எதையும் செய்தார் என்று வேதத்தில் சொல்லப்படவில்லை.
அந்த நாட்களே கர்த்தருடைய ஓய்வு நாளாய் இருக்கிறது. இப்பொழுது உலக வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கும்போது இஸ்ரவேலர்கள் ஒரு கணக்கு வைத்திருக்கிறார்கள். ஆதாம் முதல் இன்று வரை சுமார் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வருடங்கள் போல முடிந்து விட்டது. அதாவது ஆறாயிரமாவது ஆண்டு வருவதற்கு சுமார் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கால பகுதியை இஸ்ரவேலர்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த வரலாற்றின்படி பார்க்கும்போது கர்த்தர் தம்முடைய கிரியைகளை நடப்பித்த, அதாவது முதல் ஆயிரம் வருடங்கள் ஓய்ந்திருந்தார் அல்லவா? அதன் பின்பு நம்ம பார்க்கும்போது மனிதன் துவங்கியதிலிருந்து ஆதாம் முதல் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது இந்த ஆறாயிரம் வருடம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாவம் செய்ததினால், ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததினால் மனம் திரும்புவதற்கு ஆறு ஆறாயிரம் வருடம். இந்த ஆறாயிரம் வருடமும் சாத்தானின் பிடியில் மனித இனம் இருக்கிறது. அவன் ஆண்டு கொண்டிருக்கிறான் இன்று வரை. அன்று சாபம் விட்டது, அவன் ஆறாயிரம் வருடமாக அவன் கிரியைகளை இந்த பூமியில் நடப்பித்துக் கொண்டிருக்கிறான். இது நம் எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய காரியம். இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் இவ்வளவு தீங்கும் பாவமும் எங்கே இருந்து வரும்? அவனுடைய கிரியைகளை. இப்படி இருக்க இந்த ஆறாயிரம் வருடம் முடியும் போது, பொல்லாதவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாட்கள், அந்த ஆறாயிரம் வருடம் முடியும் போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்கும். அது மிக சமீபமாய் இருக்கிறது. அப்படி கர்த்தர் வரும்போது அதில் இருந்து கடைசியாக ஆயிரம் வருட அரசாட்சி நடக்கும் என்று வேதாகமத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலும் வெளிப்படுத்தலிலும் ஆயிரம் வருட அரசாட்சி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயிரம் வருடமும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரோடு கூட பரிசுத்தவான்களும் வந்து இந்த பூமியை நல்லாட்சி செய்வார்கள். இப்படியாக ஆயிரம் வருட அரசாட்சி நடக்கும் போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசாட்சி செய்வார்.
அவருடைய காரியங்கள் நமக்கு புரியாமல் இருக்கலாம். அதற்கு காரணம் நம்மளுடைய ஞானத்தின் குறைவு.
அந்த நாட்கள் இந்த உலகத்திற்கு ஓய்வு நாளாக, அந்த ஆயிரம் அந்த ஆயிரம் வருடமும் ஒரு நாள் போல கர்த்தருக்கு ஓய்வு நாளாக இருக்கும். அந்த நாளில் கர்த்தரை நாம் ஆராதிப்போம், கர்த்தருடைய சந்நிதியில் இருப்போம், கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் அப்பொழுதும் இருப்பார்கள். பொல்லாத ஆவிகள் பூமியில் இருக்காது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், கர்த்தருக்குள் இன்னும் பரிசுத்தமாகாத ஜனங்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஊழியம் செய்கிற பரிசுத்தவான்களும் இருப்பார்கள். இப்படியாக உலகமெங்கும் கர்த்தருடைய நீதி நிலைநாட்டப்படும், நீதி போதிக்கப்படும், கட்டளைகள் போதிக்கப்படும், வேதாகமம் போதிக்கப்படும். கர்த்தருடைய ஆளுகை, பரிசுத்தமான ஆளுகை இந்த பூமியில் இருக்கும். அந்த காலத்தில் ஏழாம் நாள் ஓய்வு நாள் இப்பொழுது இல்லை என்று சொல்ல வேண்டாம். இனி வரும் காலமும் ஏழாம் நாள் தான் ஓய்வு நாள். ஆனால் ஓய்வு நாளை விக்கிரகமாக்க வேண்டாம். கர்த்தரை ஆராதிப்பது எல்லா நாளும் ஆராதிப்போம். இது நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு சாட்சியாக, கர்த்தர் நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய ஊழியம் எல்லாம் உண்மையுள்ளதாகவும் கர்த்தருக்கு பிரியமானதாகவும் இருந்தால் அதுதான் பரிசுத்தமான ஓய்வு நாள். அந்த பரிசுத்த ஓய்வு நாளை நாம் அனுசரிக்கிறோம் என்ற பொருள். நம் இருதய சுத்திகரிப்பே முக்கியம். இதிலும் பாருங்கள், இந்த கட்டளையிலும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, உன் நினைவுகளில் அது இருக்கட்டும், நீ நினைத்து கொண்டிரு என்று சொல்லியிருக்கிறார். நம் நினைவுகளில் அவைகள் இருக்க வேண்டும். இந்த கட்டளையை சரியாக பார்க்க வேண்டும். இன்னொரு காரியம், இந்த ஓய்வு நாளை அவர்கள் ஆசரிக்கும் போது இஸ்ரவேலருக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ மட்டும் ஓய்ந்திரு என்று சொல்லவில்லை. நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன்னிடத்தில் தங்குகிற அந்நியனானாலும் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனிதனுடைய ஒரு குடும்பத்தில் இருக்கிற வேலைக்காரர்கள், பிள்ளைகள், அந்நியர்கள், விருந்தாளிகள் வந்திருந்தால் அவர்கள் எல்லோருமே ஓய்ந்திருக்க வேண்டும். இதில் ஒரு காரியம் விடப்பட்டிருக்கிறது, அதை சற்று கவனிக்கவும். பெண்கள் அங்கு குறிப்பிடப்படவில்லை. பெண்கள் தினமும் வீட்டில் வேலை செய்வார்கள், அது தவறல்ல. ஆனாலும் அந்த நேரத்தை குறைத்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் பெண்கள் காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுக்க வேண்டும். முடிந்தவரை மற்ற வேலைகளை குறைத்து கொண்டு அந்த ஓய்வு நாளை கர்த்தருடைய சமூகத்தில் பெண்களும் காத்திருக்க வேண்டும். நாமும் நிச்சய நிச்சயமாக நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டியவர்களே. எந்த கட்டளையானாலும் எந்த வித கீழ்ப்படிதலாய் இருந்தாலும் நாம் மனதால் ஏற்றுக்கொண்டால் அதை நம்மால் செய்ய முடியும். நாம் முதலில் மனதால் ஏற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாதவர்களாய் இருந்தால், நமக்கு ஏற்றுக்கொள்ள விருப்பம் இல்லை என்றால் அது கடினமாக தோன்றும், தவறாக தோன்றும். அதன் மேல் ஏதாவது பழி போட நினைப்போம் சொல்பவர்கள் மீது. இந்த மனப்பாங்கு வேண்டாம். மனதை திறந்து வைத்து எது சரி என்று நடுநிலையில் நின்று ஆராய்ந்தால், ஒரு ஒரு பக்கமாக நிற்காமல் நடுநிலையில் நின்று வாழ்ந்தால், பாரம்பரியமாக இத்தனை வருடங்களாக நான் பழகிவிட்டேன், இப்படிதான் எனக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் இதுதான் சரி என்று வீண் பிடிவாதம் எதற்கு? சரி எது தப்பெது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கலாமே. ஒரு முறையை ஒருவர் கற்றுக் கொடுத்தார்கள் சிறு வயதில் என்றால் அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வது சிறு வயதில் சரியாக இருக்கலாம், நம்பி ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் வேத புத்தகம் நம்முடைய கைகளில் இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறார். அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். வேதாகமத்தை எடுத்து வாசிப்போம். இந்த வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சிந்தையை அறிந்து அவர் மனம் கோணாமல் கர்த்தருடைய இருதயத்தை அறிந்து கொண்டு அவரை நாம் பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நாம் சரியான பாதையில் போக முடியும். பழகிவிட்டோம் என்பதற்காக தவறாயிருந்தாலும் அதையே பின்பற்றி கொண்டிருக்க கூடாது. எது சரி எது தவறு என்று நாம் கவனிக்க வேண்டும்.
முக்கியமாக வேதத்தை தொடர்ந்து படிக்க வேண்டும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை தொடர்ச்சியாக தினமும் வாசித்துக் கொண்டே வர வேண்டும். ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது வேதாகமத்தை முழுமையாய் படிக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் நாம் அப்படி படிக்கும் போது ஒவ்வொரு விதமான சுத்திகரிப்பு நிகழ்கிறது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை அதில் ஏதோ ஒரு சில புரியாத ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. முதல் முறை படிக்கும்போது ஒரு சுத்திகரிப்பு, இரண்டாம் முறை இரண்டாவது சுத்திகரிப்பு என நம்முடைய இருதயம் மிக மிக ஆஹ் பெரிதாக சுத்திகரிக்கப்படுகிறது. அதை அனுபவித்து பார்த்தால் தெரியும். ஒரு முறை முழுமையாக படிக்கும்போது ஒரு புத்துணர்ச்சி அடைகிறோம். நம்முடைய மனதில் அது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமும் ஒரு தெளிவும் ஒரு வெளிச்சமும் நமக்குள் உண்டாகிறது. இரண்டாம் முறை, மூன்றாம் முறை என்று பல முறை படித்து கொண்டு வரும்போது நாம் ஒரு பத்து முறை படித்தால் அதனுடைய ஆஹ் நம் இருதயத்தில் இருக்கிற வெளிச்சம் பல மடங்கு பெருகுகிறது. இப்படியாக நாம் செய்து பார்க்கலாம், அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவு காலம் நம் நாட்களை வீணாக்கி விட்டோமே என்றுதான் தோன்றும். இதை செய்து பார்த்தால் கண்டிப்பாக அந்த எண்ணம் நமக்குள் வரும். வேதம் வாசிக்க தொடங்கிவிட்டால் நாம் அதை பழக்கமாக்கி கொண்டால் அதை அதில் கிடைக்கிற மன நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷமும் யாராலும் சொல்ல முடியாது. அது வார்த்தைகளால் சொல்லக்கூடியது அல்ல. தெளிவாக தெரியும் எது சரி எது தவறு என்று. என்ன முடிவெடுக்க வேண்டும் என்ற குழப்பம் இருக்கவே இருக்காது. எந்த சூழ்நிலையிலேயும் தெளிவாக தெரியும் இது சரி இது சரியா சரி இல்லை என்று. நம் வாழ்க்கை மிக தெளிவாக இருக்கும். அவர் வார்த்தையாய் இருக்கிறார். அந்த வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறது. வார்த்தையாகிய அவரை வாசிக்கும் போது ஒளியாக நமக்குள் வந்து நம்முடைய இருதயத்திற்குள் நம்முடைய ஆவிக்குள் வந்து நம் ஆத்துமாவை ஒளியுள்ளதாக்கி பரிசுத்தமாக்கி நம் வாழ்க்கையை ஒளிமயமானதாக மாற்றுகிறார். அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. அவருடைய வார்த்தைகளை வசனங்களை படிப்போம். ஒருவேளை வாரத்தில் ஓய்வு நாளாகிய அந்த ஏழாம் நாளில் நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு நாள் முழுவதும் வேதத்தை வாசித்து மற்ற காரியங்களை உலக காரியங்களை வெறுத்து வேலை செய்பவர்களாக இருந்தால் அப்படி அந்த ஓய்வு நாள் முழுவதும் நான் கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பேன் என்று அந்த நேரத்தை கூட ஒதுக்கலாமே. அது மிகவும் கர்த்தருடைய பார்வையில் சந்தோஷமானதாக இருக்கும். இப்படியெல்லாம் நாம நம் நம்முடைய இருதயத்தின் விருப்பத்தை போல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க முயற்சி செய்வோம். ஒரு மணப்பெண் தன்னுடைய கணவருக்காக தன்னை மாற்றிக்கொள்வது போல கர்த்தருக்காக நான் கர்த்தருக்கு என்ன பிரியமா இருக்கும் என்று யோசித்து இப்படியெல்லாம் நமக்கு நாமே செய்து கொள்ளலாம். பரலோக ராஜ்யம் நமக்கு தூரமானதல்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த செய்தியில் பார்ப்போம். மாற.